எம்மாடி, நீயும் வரலாலம்மா. எப்படிம்மா நீங்க நிப்ப?
அம்மா, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்க எல்லாம் முதல்ல பாதுகாப்பா இருந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதும்மா.
இல்லம்மா, பொம்பளை பிள்ளைய எப்படி விட்டுட்டு போறேனேம்மா. ஏங்க கவலைப்படாதீங்க, என் பையனும் இங்கே தானே இருக்கான், அவன் பார்த்துப்பான். பின்னாடி எல்லாம் ஒண்ணா வந்துருவாங்க. இல்லம்மா, நான் கூட இறங்கிக்கிறேன், நீங்கெல்லாம் கூட போகலாம்.
அம்மா சொல்றத கேளுங்கம்மா, நீங்க போங்கம்மா. துரை, இங்க வாயா. ஐயா, நாங்கெல்லாம் கிளம்பி போயிடுவோம். நீ இந்த பொண்ணை கொஞ்சம் பாத்துக்கையா. ம், பாத்துக்கிறேன்ப்பா.
தம்பி, அப்பா இல்லாத பொண்ணியா, என் குடும்பத்துக்கே எல்லாமே அவதான். பாத்துக்கங்க சாமி.
கவலைப்படாதீங்கம்மா, நான் பாத்துக்கிறேன்.
கொஞ்சம் நெஞ்ச பணமா போட்டு எம்பிட்டு பணத்தை போட்டு மொத்தமா முழுகி நிக்குது.
சரிம்மா, மழை கொஞ்சம் கம்மியா இருக்கும்போதே கிளம்புவோம். எல்லாம் புடிச்சுக்கோங்க, போவோமா?
எம்மாடி பாத்துமா.
எனக்கு ஒன்றும் இல்லைம்மா, நீங்க போயிட்டு வாங்க. பாவம், எப்படியாவது அவங்க பத்திரமா போயிடணும். ஏங்க எங்க எங்க போறீங்க? இல்ல, கொஞ்ச நேரம் நான் வீட்டுக்குள்ள போய் இருக்கலாமான்னு பாக்குறேன். எங்க ஃபுல்லா தண்ணி ஆயிட்டு இருக்கு. நீங்க அங்க போய் என்ன பண்ண போறீங்க? இங்கே நில்லுங்க. ஏதாவது அடுத்த போட் எதுவும் வந்துச்சுன்னா அதுல கிளம்பி போறதுக்கு. ம், சரிங்க.
ஐயே, போயும் போயும் எப்படியாப்பட்ட இடத்துல விட்டுருக்காங்க பாருங்கம்மா.
ஏமா, எல்லா ரூமும் அப்படித்தான் இருக்கு. இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தோம்னா வாழ முடியாது. உள்ள போங்க ஏதாவது ரூமுக்குள்ள.
எப்பா, அதுக்குன்னு ரொம்ப டஸ்டா இருக்குப்பா.
எம்மாடி, அதெல்லாம் பார்க்க முடியாதுமா. அடுத்தடுத்து நிறைய பேர் வந்துருவாங்க. இடம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். எதுக்குள்ளேயாவது போ, உள்ள போங்க. அவங்க எல்லாம் அந்த ரூமுக்குள்ள போறாங்க. சரி, அவங்க கூடயே போய் உக்காந்துக்குவோம்.
எம்மா பசிக்குதும்மா. ஐயா, பசிக்குது பசிக்குதுன்னா நான் மட்டும் என்ன பண்ணுவேன்? எதுவுமே இல்லையா. கொஞ்ச நேரம் பொறுத்துக்கு சாமி, யாராவது வந்து ஏதாவது கொடுப்பாங்க, வாங்கி தரேன். அம்மா எப்பம்மா வருவாங்க? ரொம்ப ரொம்ப பசிக்குதும்மா, வயிறெல்லாம் வலிக்குதும்மா, தலை சுத்துற மாதிரி இருக்குமா. வீட்ல அம்புட்டு இருக்கும், சாப்பிடுன்னு சொன்னா சாப்பிட மாட்டேன். இப்படி சாப்பாடே இல்லாத நேரத்துல சாப்பாடு சாப்பாடுன்னா நான் என்ன பண்றது சொல்லு பாப்போம். பசிக்குதுமா. தங்கம், கொஞ்ச நேரம் இருடாப்பா. கொஞ்ச நேரம் இரு, நான் ஏதாவது பண்றேன். சரியா? வா, உள்ள வா. ஐயோ, சீ, வேக். நாத்தம் வேற. இதுவா ரூமு? வேக். ச ச ச, ச, ச. உயிரை காப்பாத்திக்கலாம்னு சொல்லி இவங்க கூட ஏறி வந்தா இதுல இருந்தா உயிரே போயிரும் போல இருக்கே.
நவருங்க நவருங்க.
எந்த இடம் நல்லா இருக்கு? சரி, இங்கிட்டே படுப்போம். அப்பா அந்த மலையில நனைஞ்சதுக்கு அதுக்கும் இங்கிட்டு வந்து படுத்தோம் தான்பா உடம்புக்கே நல்லா நல்லா இருக்கு.
சை வேக் பண்ணி குடிச்ச மாதிரி இருக்கு. இது மாளிகை நினைச்சிட்டு படுக்கிறானே இவன்.
எவ்வளவு அமுதா, வா வா, நம்ம அரவிந்த் கூட்டிட்டு வா. இங்க நல்லா இருக்குது, இங்கே படுத்துருவோம். வா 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 வா.
பரவாயில்லையா, ஏதோ இந்த இடம் கொஞ்சம் நல்லா இருக்கு, இங்கேயே உட்காந்துருவோம். அரவிந்த் தங்கம், வா தங்கம், வந்து உட்காரு வா. எப்போ நீ மட்டும் படுத்திருக்க, நானு? சரி, இதுல எல்லாம் மனுஷன் படுப்பானா? இதுக்கு போய் சண்டை போட்டுக்குதுங்க.
இங்க தானே இம்புட்டு இடம் இருக்குல்லடா, கடல் மாதிரி இடம் இருக்கும்போது இடம் இல்ல இடம் இல்லன்ற. வா வந்து எங்கிட்டாவது படு. இந்த அப்பா பக்கத்துல வந்து படு, அம்மா பக்கத்துல படு.
நீ படுத்திருக்க இடத்துல தான் படுப்பேன் நானு. ஐயோ, இந்த மாதிரி டேட்டி பீப்பிள்ஸ் கிட்ட தான் நான் இருக்கணுமா? ஐயோ, இந்த மழை நிக்க கூடாதா?
எங்கம்மா போற?
இதுங்க கூட இருக்கிறதுக்கு அந்த மழையிலே இருந்துடலாம். நவுருங்கப்பா.
ஏன் அவங்க போயிட்டாங்க? இம்புட்டு இடம் இருக்குது, உட்காரத விட்டுவிட்டு. ஏப்ல அமுதா, இம்புட்டு இடம் இருக்குது, எதுக்கு இங்க உட்காராம போறாங்க அவங்க பாட்டுக்கு?
அவங்க பணக்காரவங்கல்ல, இந்த மாதிரி இடத்துல எப்படி உட்காருவாங்க?
அப்ப ஏன் பிள்ளை நம்ம மட்டும் இங்க வந்து உட்காந்துருக்கோம்?
விதி, வாயை மூடிட்டு படியா.
போச்சு போச்சு போச்சு, மொத்தமா எல்லாம் போச்சு.
என்னங்க என்னங்க ஆச்சு? ஏங்க எப்படி அலறீங்க?
எல்லாம் நம்ம வீடு வாங்கின நேரமா இப்படி ஆகணும். சின்ன வயசுல என் அப்பா அம்மா வந்து வாடகை வீட்டுல இருந்து கஷ்டப்பட்டாங்க. சரி, நம்மளாவது பெருசாகி ஒரு சொந்த வீடு வாங்கணும் கட்டணும்னு அம்பிட்டு ஆசைப்பட்டு சிறுக சிறுக வாயை கட்டி வயிற்று கட்டி சேர்த்த பணத்துல வாங்கின வீடுடி மொத்தமா தண்ணியில முழுகிருச்சு.
என்னங்க அழாதீங்கங்க. நம்ம வீடு மட்டுமா முழுகி இருக்கு? அங்க எல்லாரோட வீடுமே தானேங்க. எப்படி தண்ணி வடிஞ்சிருச்சுன்னா நம்ம வீடு பத்திரமா இருக்குங்க.
ஆமா இருக்கும், அங்க இருக்கிற செங்கல் மட்டும் தானே இருக்கும். சொந்த வீடுன்றது என் கனவு, என் உயிர். சின்ன வயசுல இருந்து ஒவ்வொருத்தரும் வாடகை பாக்கியா இருக்கட்டும், இல்ல எவ்வளவோ விஷயங்களுக்கெல்லாம் போங்க வீடை காலி பண்ணுங்க வீடை காலி பண்ணுங்க துரத்து துரத்துன்னு துரத்து வைங்க. அவங்க கிட்ட எல்லாம் ஏச்சும் பேச்சும் வாங்கி வாங்கி நம்ம சொந்த வீடு கட்டி நம்ம ஒரு சொந்த வீட்டுல இருந்தோம்னா நம்மள எவனும் துரத்த முடியாது அப்படின்ற ஒரு வைராக்கியத்தோட வாங்கின வீடுடி. அந்த வீட்டுல இருந்து இப்படி வர வேண்டிய நிலைமையா போச்சு.
என்னங்க நீங்க எம்பிட்டு தைரியமான மனுஷன், நீங்களே கலங்கி நின்னா எப்படிங்க? அழாதீங்கங்க, இதுவும் மாறுங்க, இதுவும் கடந்து போவுங்க.
ஆமா கடந்து போவோம், வெள்ளம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போயிடும். இனி ஒவ்வொன்றையும் வாங்குறதுக்கு நம்மள மாதிரி நடுத்தர குடும்பத்துல உள்ளவங்க எம்பிட்டு கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. ஐயோ நினைச்சு பார்க்க முடியல போ.
என்னங்க நம்மளை பத்தி யோசிக்கிறீங்களே, நம்மளை விட வீடு வாசல் இல்லாம ரோட்ல இருக்கவங்கள நிலைமையில நினைச்சு பாருங்க. அவங்களுக்கு நம்ம எம்பிட்டோ பரவாயில்ல தானேங்க.
நீ வாய மூடு, வேற எதுவும் பேசாத சொல்லிவிட்டேன்.
ஐயோ, என் புள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. யாருக்குன்னு ஆறுதல் சொல்ல? என் தங்கச்சிய அந்த மனுஷன் பாடா படுத்துறானே, அதை நினைச்சு வருத்தப்படவா? என் பையன் வாழ்க்கைய குழிக்குள்ள விழுந்துருச்சே, அதை நினைச்சு வருத்தப்படவா? இவங்க பக்கத்துல உட்காந்துட்டு அழுதுட்டு வராங்களே, அவங்கள நினைச்சு வருத்தப்படுறதா? எதுவுமே பேச முடியாத நிலையில நான் இருக்கேன். இந்நேரத்துக்கு நான் அங்க இருந்திருந்தேன்னா கூட இவங்க எல்லாத்தையும் எப்படியாவது கூட்டிட்டு அங்க வந்திருப்பனே. அங்கிட்டும் போக முடியல, இங்கிட்டும் போக முடியல.
என் போனு மொத்தமா போயிருக்கும். ச்சே, ஐயோ, வரும்போது அந்த போனை எப்படியாவது எடுத்திருக்கலாம். ஆனா எங்க இந்த அம்மா பெரியம்மா அதை இதை எடுக்கிறேன் இதை எதுக்கு எடுக்கிறேன்ட்டு பாடப்படுத்தினாங்க. மொத்தமா போயிருக்கும். ச்சே.
ஏற்கனவே அந்த பொண்ணு ரொம்ப நனைஞ்சிருக்கா. இதுல வேற மழை வேற வந்துட்டு இருக்கு. ஏதாவது ஒண்ணுன்னா என்ன பண்றது? நம்மள நம்பிதான் விட்டுட்டு போயிருக்காங்க. இந்த கொடையை கொடுத்து கொஞ்ச நேரமாவது பாதுகாப்பா இருக்க சொல்லுவோம். ஏங்க?
சொல்லுங்க.
மழை ரொம்ப அதிகமா வந்துட்டு இருக்கு. கொடையை புடிச்சுக்கோங்க, மழையில நனைஞ்சிருவீங்க.
ஏற்கனவே நனைஞ்சாச்சு, இதுக்கு மேல நனையறதுக்கு என்ன இருக்கு?
ஏங்க, உங்களை என்ன நம்பிதான் விட்டுட்டு போயிருக்காங்க. இந்தாங்க.
என்னங்க ஒரு நிமிஷம். ஏங்க, எனக்கு கொடையை கொடுத்துட்டு நீங்க மட்டும் மழையில நனைவீங்களா? நம்ம ரெண்டு பேருமே ஒரே கொடையில நிக்கலாம். நில்லுங்க.
அப்பா அப்பா அப்பா, என்னால இங்க இருக்க முடியாதுப்பா. சீக்கிரம் ஒரு கேபோ இல்லை ஏதாவது ஒன்று புக் பண்ணுங்க. முதல்ல இங்க இருந்து போவோம். ஏதாவது எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, பெரிய ஹோட்டல்ல கூட போய் தங்கிக்கலாம்ப்பா. இந்த மாதிரி இடத்துல அது கலீஜா இருக்கு, இங்கெல்லாம் இருக்கவே முடியாதுப்பா.
இங்க பாரு, என்ன பேசிட்டு இருக்க நீ?
ஏங்க, அவ என்ன தப்பா பேசிட்டா? இங்கெல்லாம் இருக்க முடியுமா? மனுஷங்க யாராவது இருக்க முடியுமா? பாலடைஞ்ச பங்களா மாதிரி இருக்கு.
இங்க பாரு, போற இடத்துல எல்லாம் பொராட்டாவை கலையாதீங்க. ரெண்டு பேரும் இருக்கிறத வச்சு வாழுங்க. அதை விட்டுப்புட்டு சும்மா அது வேணும் இது வேணும்னு அங்க எவ்வளவு தண்ணியில தத்தளிச்சுக்கிட்டு இருந்தோம்னு பாத்தீங்கல்ல. இப்ப இங்க வந்தோம்னா அந்த கடவுள் புண்ணியத்துலதான் இங்க வந்து நிக்கிறோம். இங்க வந்துட்டு இங்க வேணாம் அங்க போகணும்னா என்ன அர்த்தம்? இல்ல என்ன அர்த்தம்னு கேக்குறேன்.
எப்பா, அதுக்குன்னு இந்த மாதிரி ஆளுங்க கூட இருக்க முடியுமாப்பா? நம்ம ஸ்டேட்டஸ் என்னப்பா?
எம்மாடி, நம்மள ஸ்டேட்டஸ் பார்த்தாமா அவன் காப்பாத்திட்டு வந்தான்? இல்ல உங்க அப்பன் உங்களை இவ்வளவு நல்லா வச்சிருக்கான்ல, உங்க அப்பன் வெளிநாட்டுல எந்த மாதிரி இடத்துல வாழ்ந்துட்டு வந்தேன்னு உனக்கு தெரியுமா? அங்க வந்து பாத்தீங்கன்னா கண்ணீர் விட்டு கதறிடுவீங்க. ஆனா நான் அங்க கஷ்டப்பட்டாலும் நீங்க நல்லா இருக்கணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேன். அதனால இருக்கிறத வச்சுக்கிட்டு வாழ்றதா இருந்தா வாழுங்க, இல்லையா அந்த தண்ணியிலே போய் சாவுங்க.
என்னம்மா இவர் இப்படி பேசிட்டு போறாரு? அவரு ஒரு கூறுகட்டை குப்பை. எதா இருந்தாலும் இருக்கிறத வச்சுக்கிட்டு பண்ணி கொடுத்த மாதிரி வாழணும்னு நினைப்பாரு. நம்ம அப்படி இருக்க முடியுமா? ஸோ இப்போ என்னம்மா பண்றது? இரு இரு, இந்த மழை வடியட்டும், ஏதாவது பார்த்து பண்ணிக்கலாம். இப்படி நகை நட்டு இருந்து என்னம்மா பிரயோஜனம்? வாழ்றதுக்கு இருக்கிறதுக்கு இப்போ ஒரு இடம் இல்லாம போச்சேம்மா. அதாண்டி, காசு பணம் அம்புட்டு நம்ம கிட்ட இருக்கு. இருந்துமே இப்ப சாப்பிட்றதுக்கும் வழி இல்ல, இப்ப எங்கிட்டும் போறதுக்கும் வழி இல்ல.
ஆ சொல்லுங்க. ஆ அந்த வரோம், வாங்க போலாம். கையை கொடுங்க, பார்த்து வாங்க.
அம்மா சாரிங்க, எனக்கு இடினா பயம், அதான்.
இல்ல பரவாயில்ல.
அப்பாவும் அம்மாவும் தூங்குறாங்க. எனக்கு ரொம்ப பசிக்குது. அப்பா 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 பசிக்குதுப்பா.
கம்முனு வாயா தூங்க.
ரொம்ப பசிக்குது. அம்மா அம்மா. என்னப்பா தூங்கிட்டு தானே இருக்கேன், ஏன் எழுப்பிக்கிட்டு இருக்க? அம்மா ரொம்ப பசிக்குதும்மா. தங்கம் கொஞ்ச நேரம் இரு தங்கம். பசிக்குது, ரொம்ப ரொம்ப பசிக்குது. அங்க அவங்கெல்லாம் வராங்க. அவங்க ஏதாவது கொண்டு வந்திருப்பாங்க சாப்பிடுறதுக்கு. ஆமா, அம்மாவை எழுப்பி சொல்லுவோம். அம்மா அம்மா. ஐயே ஏப்பா பசிக்குதுமா. இங்க என்ன நான் வச்சுக்கிட்டா இல்லைன்னு சொல்றேன். உங்க அப்பனா அங்க இங்கன்னு போய் அலைஞ்சிட்டு வந்துட்டாரு. எங்கிட்ட சாப்பாடு இல்ல. கொஞ்ச நேரம் பொறுத்துக்க சாமி, யாராவது வருவாங்க. எவ்வளவு நேரமா பொறுத்துக்கணும், பசி தாங்க முடியலம்மா. ஷோ, இப்ப நான் என்னதான் பண்ணுவேன்? பெத்த புள்ள பசிக்குது பசிக்குதுன்றானே. அம்மா, நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க எல்லாம் வராங்கம்மா. என்னப்பா? நம்ம பக்கத்து வீட்டுல உள்ளவங்க எல்லாம் வராங்க. அவங்க ஏதோ மூட்டை வச்சிருக்காங்கம்மா. சாப்பாடு இருந்தா வாங்கி கொடுமா, பசிக்குதுமா. யார் என்னன்னு பாக்குறேன். அடே குப்பம்மா அக்கா, பத்திரகாளி அக்கா எல்லாம் தான் வராங்க. சரி, அவங்க ஏதாவது சாப்பாடு வச்சிருந்தாங்கன்னா வாங்கி கொடுக்கலாம். கொஞ்ச நேரம் இரு தங்கம், அவங்க மேல வந்தோடனே வாங்கி தரேன். ம் சரிம்மா.
எல்லாரும் இங்கேதான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கூட குறைச்சல் இருந்தாலும் கொஞ்சம் பொறுத்து நம்ம இருந்தா மட்டும்தான் இருக்க முடியும், சரிங்களா?
எங்களுக்கெல்லாம் இருக்கிறதுக்கு ஒரு குடிசை கிடைச்சா கூட போதுங்க, எப்படியும் நாங்கள் ஓட்டிடுவோம். இந்த பையனையும் புள்ளையும் விட்டுட்டு வந்தோம். ரெண்டும் என்ன பண்ணுதுங்க ஏது பண்ணுதுங்கன்னு தெரியல. ஐயோ, அது வேற ஒரு பக்கம் இதா இருக்கு.
வாங்க வாங்க, எல்லாம் வந்துட்டீங்களா?
என்னம்மா முதல்ல வந்துட்டியா?
ஆமாக்கா, நாங்க வந்து ஒரு 4-5 மணி நேரம் இருக்கோம். இப்பதான் உங்களை கூட்டிட்டு வராங்களா?
ஆமாம்மா, இப்பதான் கூட்டிட்டு வராங்க.
அக்கா, யாரும் எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. பையனுக்கு ரொம்ப பசிக்குதாங்க. பையன் பசி பசின்னு அழுவுறான். என்கிட்ட எதுவும் இல்லை வாங்கி கொடுக்கறதுக்கும். எதுவும் பண்றதுன்னு எனக்கு புரியல. ஏதாவது சாப்பிட வச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் கொடுங்கக்கா. உங்களுக்கு புண்ணியமா.
என்னங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
என்னங்க?
எங்க என் மனைவி பிரெக்னண்டா இருக்காங்க, ஹாஸ்பிட்டல் போகணும். ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலையில எங்கிட்டும் போக முடியல. அதனால கொஞ்சம் பாதுகாப்பான இருக்க இடத்துலயாவது வைக்கணும். எப்படியாவது எங்களை தயவு செஞ்சு இங்க இருந்து கூட்டிட்டு போங்களே.
இதுக்கு எதுக்கு சார் பெரிய வார்த்தையில பேசிட்டு இருக்கீங்க? வாங்க வந்து ஏறுங்க. ஏங்க, நீங்க கொஞ்சம் ஒதுங்கி உட்காருங்க, அவங்க உட்காரட்டும்.
ம் சரிங்க, வாங்க.
வா கத்தீஜா, உனக்கு ஒன்னும் ஆகாது, சரியா?
சரிங்க.
எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும்.
ரொம்ப நன்றிங்க.
உங்களோட கூட உங்களுக்கு பிடிக்க முடியல, சாரி. அவங்க பிரெக்னண்டா இருக்காங்கல்ல.
ஐயோ, அது ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்களுக்கே பிடிங்க.
சீக்கிரம் நம்ம போயிடலாம்.
ம் சரிங்க.
இவளோட அக்கா தான் ஜூலி. அவ யாருக்குமே உதவி பண்ணணும்னு என்னைக்குமே நினைச்சதில்ல. தான் சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம்னு என்னைக்குமே யோசிப்பா. தனக்கானதை மட்டும்தான் நினைக்கணும்னு நினைப்பா. ஆனா இந்த பொண்ணு மொத்தமும் வித்தியாசமா இருக்கா. அம்மா நல்ல பொண்ணாதான் பார்த்திருக்காங்க.
அட கடவுளே, என்னம்மா சாப்பாடு எதுவுமே கொடுக்கலையா?
இல்லம்மா, யாராவது வருவாங்க சாப்பாடு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு பையனை ரொம்ப நேரம் இது பண்ணேன். ஆனா இப்ப பையன் அழுகுறான். எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஏதாவது கொண்டு வந்திருந்தா கொடுங்கம்மா. நான் கொஞ்சம் இந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதாவது பண்ணி காசு கொடுத்துட்றேன்.
ஏம்மா, இந்த மாதிரி நேரத்தில் கூட காசு பணத்தை யோசிப்பாங்களா? கவலைப்படாத, நாங்கள் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். பாத்திரம் பண்டம் இருந்தால் இங்கேயே சமைக்கலாம், இல்லையா ஏதாவது தீனி எது இருந்தால் கூட பையனுக்கு கொடுத்து இப்போதைக்கு சாப்பிட வச்சு ஏதாவது பண்ணலாம். இரு இரு, பொறுமையா இரு, ஏதோ ஒன்று பண்ணுவோம்.
இந்தா எல்லாம் வந்துட்டீங்களா?
ஆ வந்தாச்சுங்கக்கா.
நீ வந்ததை யாரு கேட்டா? என் மாப்பிள்ளை எங்க? நீங்கெல்லாம் வந்திருக்கீங்க, அவர் எங்க?
மாப்பிள்ளையா?
ஆமா, துரை என் மாப்பிள்ளை. அவர் எங்க?
இங்க பாருங்க, என் பையன் இன்னும் உங்க வீட்டுக்கு உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கல, சரிங்களா?
சோ பொண்ணு பார்த்துட்டு போயாச்சு, அவ்வளோதான்.
என்ன இப்படி அதிகாரம் பண்ணிட்டு இருக்கீங்க?
அவரு சரி, உன் பொண்ணு எங்க? அவளை காணோம்.
அக்கா, போட்ல ஏற முடியலக்கா. அதனால அவங்க ரெண்டு பேரும் தனியா வராங்க. நாங்க முன்னாடி வந்துட்டோம்.
தனியா வராங்களா? இதுக்குத்தான் சொன்னேன் என் மாப்பிள்ளையை எங்க கூடயே கூட்டிட்டு வரோன்னு. அவர் பாட்டுக்கு குடும்பம் முக்கியம் குடும்பம் முக்கியம்ன்ட்டு உங்களெல்லாம் அனுப்பி வச்சுட்டு அவர் அங்க இருக்காரா? ஐயோ, என் மாப்பிள்ளைக்கு என்னாச்சோ ஏதாச்சோ, என் புள்ள வாழ்க்கை என்ன ஆகுறது?
ஏம்மா, அவன் அவன் என்ன வேதனையில இருக்கான், நீ என்னம்மா? அவன் அவன் செத்தவன் பொழைச்சவன் தப்பிச்சு வரத்துக்குள்ள போதும் போதுன்னு ஆயிடுச்சு. இங்க பச்சை பிள்ளைங்க கூட சாப்பிடாம பசியில போராடிக்கிட்டு இருக்குங்க. இதுல ஆட்டம் பெரு ஆட்டமா இருக்குது. அந்த சைடு பேன் சைடு. நீங்க எல்லாரும் வாங்க, இதுக்கு ஒரு வேலை பொழப்பு இல்லை, நம்ம போவோம். ஏம்மா, இந்த ஸ்கூல்ல சத்துணவு கூடம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? அது இருந்தால் அங்கே பாத்திரம் இருக்கும், அங்கேயே சமைச்சுக்கலாம்.
ம், சரிங்கம்மா, போய் பாப்பா வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் சுஹாசினி, சாந்தி, பத்மினி, வெங்கடேஷ். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது பிரியா. இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.